கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய். இனிய பொங்கல் இந்த திருநாளிலே ஒரு தேசத்தின் இக்கட்டான பொழுதுகளை இனிமையாக்கி கொண்டிருக்கின்ற தமிழ் தேசத்து உழவர் பெருமக்களுக்கு நான் சார்ந்த அமைப்பு மூலமாகவும் என் தோழமை அமைப்பாகிய என் தாய் அமைப்பு புரட்சி இளைஞர் முன்னணியின் அமைப்பினருக்கும் முதற்கண் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் தோழர்களே. அந்த அடிப்படையிலே உலகம் முழுக்க பரவி கிடக்கின்ற என் ஆதிக்குடி தமிழ் சொந்தங்கள் ஒரு ஒரு தேசங்களிலும் இருந்தும் வாழ்த்துக்களை தெரிவித்த வண்ணமாக இருக்கிறார்கள் நேற்றிலிருந்து. அப்படி ஒரு சிறப்பு பெற்றிருக்கின்ற இந்த பொங்கல் நேற்றைய நாளிலே துவங்கி இருந்தாலும் போகி என்று சொல்லப்படுகின்ற ஒரு போலித்தனமான நிகழ்வாகத்தான் நாம் இந்த தேசத்திலே கருத வேண்டியது இருக்கிற தோழர்களே. அந்த அடிப்படையிலே உழவர் பெருமக்களுக்கு இரட்டிப்பு ஊதியம் தருவதாகவும் விலை நிர்ணயம் செய்வதாகவும் சொல்லி ஒரு பிரதமர் மூன்றாவது முறையாக இந்த தேசத்தை பிரதமராகி கை கொண்டிருக்கிறார் தோழர்களே. ஆனால் இதுவரை அது நிறைவேறவில்லை. இது ஒரு கையறு நிலை தோழர்களே. அந்த அடிப்படையிலே நேற்று வந்தது போகி பண்டிகையிலே தோழர்களே, பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று சொல்லுகிற வகையிலே பகவான் புத்தன் மரித்த நாள் நேற்று. புரட்சியாளர், முதல் கம்யூனிசவாதி புரட்சியாளர் பகவான் புத்தன் இறந்து போன நாள் நேற்று, பரிநிப்பாணம் அடைந்த நாள். அதைத்தான் இந்த தேசத்திலிருந்து அகற்றிவிட்டு கடந்த 900 ஆண்டுகளாக இந்த பார்ப்பனியம் இந்த மக்களை வீழ்த்தி தனக்கு அடிமையாக்கி கொண்டு வந்திருக்கிற தோழர்களே, இதிலிருந்து விடுவிப்பதற்கு என்ன காரணம் என்கின்ற வகையிலே எங்களை போன்ற புரட்சிகர அமைப்புகள் தொடர்ந்து போராட வேண்டியது இருக்கிற தோழர்களே. இதில் சரிநிகர் பங்களிப்பு என் தேசத்து பெண்களுக்கும் உண்டு தோழர்களே. அந்த வகையிலே ஆண்களுக்கு நிகராக பெண்களும் புலவர்கள் உள்பட என் தேசத்தில் இருந்திருக்கிறார்கள் தோழர்களே. இடையிலே எப்படி பார்ப்பனியம் இங்கு புகுந்தது, இந்த பார்ப்பனிய முறைக்கு என் தேசத்து மக்கள் எப்படி அடிமையானார்கள் என்பதுதான் இங்கே மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிற தோழர்களே. அதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் பதில் சொல்லுகிறார், நீ உன் இருப்பை தொலைத்து விட்டதன் காரணம் ஒரு தற்செயலான நிகழ்வு என்கிறார் தோழர்களே புரட்சியாளர் அம்பேத்கர். உனக்கு இந்த நிலத்தின் மீது இருந்த பற்று அற்று போய்விட்டது என்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர். எந்த ஒரு தேசத்து இனத்திற்கும் சமூகத்திற்கும் அவன் சார்ந்த நிலம் அவனுக்கு உயிராக இருக்கும் தோழர்களே. அதற்காகத்தான் அந்த தேசத்தின் பூர்வக்குடியாக வாழ்ந்திருந்த அந்த சிந்து சமவெளி மண்ணை இன்று கூட நம் தமிழ் தேசத்து இளைஞர்கள் படிக்க வெளிநாடு செல்பவர்கள் மண்ணை எடுத்துக்கொண்டு சென்று தன் வீட்டில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் தோழர்களே. அந்த வகையிலே ஒரு இனத்திற்கு மண் என்பது மிகப்பெரிய அவசியம் தோழர்களே. நீ மண்ணை இழந்தவன், நீ மண்ணிலிருந்து துரத்தப்பட்டவன் என்கிற வகையிலே தோழர்களே, நாம் இப்போது ஒரு மறுசீரமைக்கு உள்ளாக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது தோழர்கள். இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுகிறார் தோழர்களே, கார்ல் மார்க்ஸை ஒற்றி அவர் ஒரு தன் மூலதனத்தையே தனக்கு மூலதனமாக்கி கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுகிறார், இந்த தேசம் வந்து சாதியாக பிரிந்ததுதான் நாம் பார்ப்பனியத்திடம் அடிமைப்பட்டதற்கு மிகப்பெரிய காரணம் என்று சொல்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர். நான் புரட்சிகரமான சித்தாந்தங்களை வேதாந்தங்களை எல்லாவற்றையும் கற்று அழுக்கற நான் உலகத்திற்கு பல வால்யூம்கள் புத்தகங்களை எழுதினேன் என்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர். அப்படி ஆய்வு செய்கிற போது உலகத்தில் எல்லா மொழிகளையும் ஆய்வு செய்த ஒரு பேராசான் புரட்சியாளர் அம்பேத்கர் தோழர்களே. அவர் சொல்லுகிற போது சொல்லுகிறார், அதை ஒரு வால்யூமாவே எழுதியிருக்கிறார் தோழர்களே. ஒரு 500 பக்கங்களை கொண்ட 513 பக்கங்களை கொண்ட ஒரு வால்யூமாவே எழுதியிருக்கிறார். நான் மகர் இனத்திலே பிறந்தாலும் மகாராஷ்டிராவிலே என் பாட்டன் பூட்டன் என்று என் ஆதிக்குடியை தேடி போனால் அவர்கள் தமிழர்களாகத்தான் இருப்பார்கள் என்று சொல்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர் தோழர்களே. ஆனால் அதை அடியொற்றி ஒருவன் எனக்கும் தலைவர் பிரதமர் சொல்லுகிறார், எனக்கும் தலைவர் அம்பேத்கர் தான் என்று சொல்லுகிறார் தோழர்களே. அது எந்த வகையில் நியாயம் என்று நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எந்த வகையிலும் தோழர்களே, இந்த தமிழன் திருநாளை வந்து எவனும் கொண்டாடக்கூடாது, யாருக்கும் லீவு கிடைக்கக்கூடாது தோழர்களே. இப்படிப்பட்ட இருட்டடிப்புகளுக்கு இடையே தான் இந்த போன்ற விழாக்கள் தோழர்கள் புரட்சிகர அமைப்பை சேர்ந்தவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் தோழர்களே. இதில் பல்வேறு நெருக்கடிகள் தோழர்களே. தமிழ் தேசியம் என்றால் என்ன, இருக்கிற திராவிடம் என்றால் என்ன, ஆரியத்திலிருந்து பிறந்ததுதான் திராவிடம் என்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர். அதை அறுதியிட்டு கூறவும் அவர் செய்கிறார். ஏனென்றால் தமிழோ என்கின்ற தமிழினம் மருவியதுதான் திராவிடம் என்கிறார் ஆங்கில அறிஞர்கள். அதை ஏற்றுக்கொள்ளுகிற வகையிலே இப்பொழுது நிறைய குதர்க்கமான குதர்க்கவாதிகள் புறப்பட்டிருக்கிறார்கள் தோழர்களை, தமிழ் இனத்தை அழிப்பதற்காக. நான் தான் தமிழுக்கே மூலதனம் பண்ணவன், நான் தான் தமிழ் ராஜா, நான் தான் ஆண்ட பரம்பரை இப்படின்னு சொல்லிக்கிட்டு தோழர்களே நிறைய பேர் இப்ப புறப்பட்டு இருக்கிறான் தமிழ் தேசியத்தின் பேரிலே. அது எதை காட்டுகிறது என்று சொன்னால் தோழர்களே, உன் கையிருப்பை மீண்டும் தொலைத்து விட்டு நீ நாடோடியாக ஆக்கப்படுவதற்காக தோழர்களே. அதற்காகத்தான் ஒரு நாட்டின் மீது தொடர்ந்து 3 ஆண்டுகளாக போர் தொடுத்துக் கொண்டிருக்கிற ஒரு அந்த ரஷ்ய அதிபரை போய் பார்க்கிறார் இந்திய பிரதமர். அதன் நோக்கம் என்ன?
நாளை இந்தியாவை அப்படி மாற்றுவதற்கான திட்டம் அவரிடம் இருக்கிறது. இதை நாங்கள் சொல்வதற்காகத்தான் இது போன்ற பொதுக்கூட்ட நிகழ்ச்சிகள் நம் தமிழ் தேசத்திலே தேவைப்படுகிறது தோழர்களே. ஒரு நாடை இன்னொரு நாடு பிடித்துக் கொண்டு 3 ஆண்டுகளாக கொடுமை செய்து கொண்டிருக்கிறார். அதைத் தொடர்ந்து இப்பொழுது தொடர்பே பாலஸ்தீனம். நாளைக்கு இந்தியா இதற்கு உதாரணமாக மாற முடியாது, மாறாது என்று யார் உத்தரவாதப்படுத்த முடியும்? அதற்குத்தான் சொல்லுகிறோம் தோழர்களே, முதலிலே இந்த தேசம் பௌத்த தேசமாக இருந்த தேசத்தை ஆரிய தேசமாக நாம் விட்டுவிட்டதனுடைய மர்மத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்குத்தான் இங்கே சாதி பிரிவினை தோழர்களே. அதைத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுகிறார், நான் இந்த தேசத்தினுடைய அரசியல் சட்டத்தை எழுதிய போது நான் அதிபராகி இருப்பேன் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை வைத்துக் கொண்டேன். ஆனால் அது என்னுடைய நோக்கம் அல்ல. இந்திய குடியரசை நிறுவுவது.